வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது எழிலிராமன். கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் ஜப்பானிய சிவ ஆதீனம் பாலகும்ப குருமுனி உலக நன்மைக்காக ஸ்ரீ வராகி அம்பாளுக்கு சிறப்பு யாகம் அபிஷேக பூஜைகள் செய்தனர். தஞ்சாவூர் மேலவீதி பங்காரு காமாட்சி மண்டபத்தின் ஆன்மீக ஆசான் கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் தலைமையில் ஜப்பானிய சிவா ஆதீனம் பாலகும்ப குருமுனி மற்றும் அவர்களது சிஷ்யர்கள் ஐம்பது பேர் உலக அமைதிக்காக மக்கள் நலம் பெற ஸ்ரீ வராகி அம்பாளுக்கு சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேக பூஜைகள் செய்து வழிபாடு செய்தனர். அதைத் தொடர்ந்து ஐயாவாடியில் உள்ள பிரத்யங்கரா தேவி அம்மன் கோவிலில் சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேக பூஜைகள் செய்து உலக நன்மைகள் வேண்டி சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேக பூஜைகள் செய்து வழிபாடு செய்தனர். இந்தியாவில் வாழும் கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் மூலமாக ஜப்பானில் வசித்து வந்த செல்வந்தரான சிவா ஆதீனம் பாலகும்ப குருமுனி சிவனின் பெருமைகளையும் சிறப்புகளையும் அறிந்து தன் சொத்துக்களை துறந்து சிவபக்தனாகி ஆதீனமானார். இவர் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற சித்தர்களின் வாக்கை மனதில் நிறுத்தி இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள பழனி, திருச்செந்தூர், திருச்சி, ராமேஸ்வரம் ஆகிய முக்கிய நகரங்களில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருக்கோவில்களில் ஜப்பானியர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். தஞ்சாவூர், ஐயாவாடி ஆகிய திருக்கோவில்களில் சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேக பூஜைகள் ஏற்பாட்டினை சிவபக்தர் கரந்தை குகன் செய்திருந்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்திப் பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.